ஐம்பது சென்டிமீட்டர் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடந்த முறை மே மாத இறுதியில நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவை பார்த்தோம் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில். இந்த முறை ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக போகுது. எந்த நாள்ல எந்த தேதியில இவ்வளவு மழை இருக்கும் அப்படிங்கிறத நேற்றே நம்ம ரொம்ப தெளிவா சொல் எவ்வளவு சொல்ல முடியுமோ முழுமையா உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கு எந்தெந்த பகுதிகளில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத மிக தெளிவா பார்க்கலாம். நீலகிரியில எவ்வளோ, கோயம்புத்தூர்ல எவ்வளோ, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, அப்புறம் வட தமிழ்நாட்டுல, தென் தமிழ்நாட்டுல, டெல்டா மாவட்டங்கள்ல எத்தனை எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவு எங்கெங்கு பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை கடைசி வரை கேளுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போனீங்கன்னா உங்க பகுதிகளில் மழை வருமா வராதான்னு தெரியாம போயிடும். கடைசி வரை கேளுங்க. அந்த லைக் பட்டன் கொஞ்சம் பேர் தான் கிளிக் பண்றீங்க, நிறைய பேர் பாக்குறீங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு சில பேர் மட்டுமே நீங்க கிளிக் பண்ணி பாக்குறீங்க. அதனால புதுசா பார்க்கிறவங்க, இப்பதான் ப்ரோ முத முதல்ல உங்க வானிலை அறிக்கையை நான் கேட்கறேன் அப்படிங்கிறவங்க மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வரும் நாட்கள்ல சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் இதெல்லாம் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தேதிகள் குறிச்சிக்கோங்க. ஏன்னா எந்த தேதியில் கனமழை வரும் அப்படிங்கிறத பலருக்கும் குழப்பமா இருக்கு. இன்னிக்கா இன்னிக்கான்னு நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. யாருங்க சொன்னது இன்னைக்கு அதிக கனமழை வரப்போகுதுன்னு? இன்னைக்கு அதிக கனமழை அதீத கனமழை எல்லாம் கிடையாது. அப்ப எந்த தேதியில மிகவும் ஒரு மோசமான மழை பொழிவு, அதாவது அதுக்காக இன்னைக்கு மழை வராம போயிரும் அப்படிங்கிறது இல்ல. இன்னைக்கு மழை கிடைக்கும், கனமழை மிக கனமழையாக மேற்கு தொடர்ச்சியிலையும் மற்ற மாவட்டத்துல மிதமானதுல இருந்து கனமழையா இருக்கும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய மழை பொழிவு முப்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை இதெல்லாம் எப்போ ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிற தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. சரியாக ஜூன் பதினாலாம் தேதி ஆரம்பிக்குங்க. சரியாக ஜூன் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கும். ஜூன் பதினேழு வரைக்கும் மிக மோசமான ஒரு வானிலை இருக்க போது. தமிழ்நாடு முழுவதுமா அப்படின்னு கேட்டா அதுதாங்க இல்லை. ஒரு சில மாவட்டங்கள், அதாவது எந்தெந்த மாவட்டத்துல இந்த பாதிப்புகள் ஜூன் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் எந்த எந்தெந்த மாவட்டத்துல இதனுடைய தாக்கம் மற்றும் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அதீத கனமழை நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பதிவாகும். நீலகிரி மாவட்டத்துல ஜூன் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும், பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு நான்கு நாட்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது நீலகிரி ஆகட்டும், அதே மாதிரி கோயம்புத்தூர் ஆகட்டும், இந்த நான்கு நாட்கள்ல மட்டுமே இவ்வளவு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு வரலாறு காணாத மழை பொழிவு தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இந்த ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து பதினேழுக்குள்ள இந்த நான்கு நாட்கள்ல நாற்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கும். அப்ப நீலகிரியில எல்லா பகுதிகளிலுமே இப்ப நாற்பது சென்டிமீட்டர் மழை இருக்குமானா கண்டிப்பா இல்லை. நீலகிரியினுடைய மேற்கு பகுதி குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமே நாற்பது சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்கள்லாம் நமக்கு வந்து கன முதல் மிக கனமழையாக பதிவாகக்கூடும். அதே மாதிரிதான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்னு சொன்ன உடனே எல்லா பகுதியும் வந்து நீங்க வந்து அச்சப்படக்கூடாது. ஒருவேளை நமக்கும் வந்துருமோ, அதாவது நகர பகுதிகளுக்கும் இவ்வளவு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்துல தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் மலை பகுதிகளில் தான் நம்ம வந்து கொஞ்சம் அச்சப்படணும். ஏன்னா நிறைய பேர் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் அங்க போயிட்டு வரீங்க. வால்பாறை பக்கம்லாம் வந்து போலாமான்னு வேற கேக்குறீங்க. தயவு செஞ்சு அந்த பக்கம் எட்டி கூட பாத்துறாதீங்க. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் ஆகட்டும், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி வால்பாறை ஆகட்டும், அந்த பக்கம்லாம் போயிடவே போயிடாதீங்க. தலையை கூட காட்டிடாதீங்க. அந்த அளவுக்கு மழை பொழிவு மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாகவே இந்த அளவுக்கு மழை பொழிவு அங்க வந்து பதிவாக போகுது. அதே மாதிரி மற்ற மாவட்டங்களையும் கொஞ்சம் எடுத்து பார்க்கலாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அதி கனமழை, அதீத கனமழை இருக்கும். மற்ற இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தால் போதுமானது. அதே மாதிரி தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில இதே தேதிகள்ல இந்த ஜூன் பதினாலு டு பதினேழு, இந்த ஜூன் பதினாலுல இருந்து பதினேழுக்குள்ள தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில மிக கனமழை தீவிரமடையும். அதுக்காக இப்போ நம்ம இந்த தேதிகள்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுறாதீங்க. அந்த ப பன்னெண்டு பதிமூணு இன்னைக்கும் நாளைக்குமே கூட அந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இருக்கும். கனமழையா விட்டு விட்டு பதிவாகும். உங்களுக்கு பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாமே மிக கனமழையா மாறிடும். பதினாலு மிக கனமழை, அதுக்கப்புறம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதி கனமழை முதல் அதீத கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். ரெட் அலர்ட்லாம் கண்டிப்பா இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீலகிரி, கோயம்புத்தூர்ல எந்த மாற்றமும் இல்லை, ரெட் அலர்ட் கண்டிப்பா இருக்கு இந்த பகுதிகளில். அடுத்ததா சரி, மற்ற மாவட்டத்தின் நிலவரம் என்னதாங்க ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. கண்டிப்பா சொல்றோம். எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பேசிட்டு தான் இந்த வானிலை அறிக்கையை முடிக்க போறோம். அதனால கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வட தமிழ்நாடு முழுவதுமாக எப்படி இருக்கும் வானிலை அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். வட தமிழ்நாடு முழுவதும் மிதமானதுல இருந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் இது போன்ற பல பகுதிகளுக்கும் வட தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். ஜூன் பதினஞ்சு பதினாறு வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. அதுக்கப்புறம் படிப்படியாக மழை குறைஞ்சிரும். ஒரு நான்கு ஐந்து நாட்கள் மட்டும் வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மிதமானதுலேருந்து கனமழை ஒன்று மாலை நேரங்கள்ல ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா இரவு நள்ளிரவுல கூட மழை வரலாம். அதனால மாலை நேரங்கள்ல தான் மழை வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் மாலை நேரங்கள்ல மழை வரலன்னொடனே அவ்வளோதான் போல மழையெல்லாம் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்லை. இரவு நள்ளிரவு நேரத்திலையும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. இதே மாதிரிதான் நேற்றைக்கும் நல்ல பலத்த மழை பொழிவு நிறைய இடங்கள்ல வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பை நம்ம பார்த்தோம் நேற்றைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல. அதனால இரவு நள்ளிரவு சில மாவட்டத்துல அதிகாலையில கூட சாரல் மழை கூட வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. அதனால எந்த நேரமும் அலர்ட்டா இருந்துக்கோங்க. ஜூன் பதினைந்து வரை தொடர்ந்து விட்டு விட்டு நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு. ஆஹ் தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு நமக்கு பதிவாகும். தென் மாவட்டத்திலும் நிறைய இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில பேர் வந்து எங்க ஊர்ல மழையை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தென் மாவட்டத்துல மழை எங்கெல்லாம் இன்னும் பெய்யாம இருக்கோ, இன்னும் எங்க ஊர்ல ஜூன் மாதம் வந்து ஒரு சொட்டு மழையை கூட எங்களால பார்க்கவே முடியல அப்படின்னு சில பேர்லாம் வந்து கமெண்ட்ல சொல்றீங்க. அதனால எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குமோ எல்லா பகுதிகளுக்குமே இருக்கும். ஆனால் தென் மாவட்ட பகுதிகள் சரிவர மழை இல்லாத இடங்களுக்கும் கனமழை வெளுத்து வாங்கும். மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் முழுவதுமாக பெரும்பாலான இடங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு வரும் நாட்கள்ல உண்டு. தொடர்ந்து எதிர்பாருங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் மழை இருக்காது. சில மணி நேரங்கள் பெய்தாலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகும். கடைசியாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவின் கடலோரங்களில் அறுபது சென்டிமீட்டர், கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளில் அறுபது சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு ஜூன் பதினாலுல இருந்து பதினேழு அதீத கனமழை பதிவாக போகுது. மேட்டூருக்கு நல்ல தண்ணீர் வரப்போகுதுங்க, அது மட்டும் உறுதியாயிடுச்சு. கர்நாடகாவில் கபினி அணை, கிருஷ்ணசாகர் போன்ற இடங்கள்ல சரியான மழை பொழிவு வரப்போகுது. அணையிலிருந்து நிறைய உபரி நீர் வந்து திறக்க போறாங்க. அணையும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து நிரம்பி இருக்கிறது. அதனால விரைவில் லட்சக்கணக்கில் அந்த உபரி நீர் பொறுத்த வரைக்கும் திறக்கப்பட்டு மேட்டூருக்கு வேக வேகமாக நமக்கு அந்த மீதமுள்ள அந்த தண்ணீர் எல்லாமே நிரம்ப வாய்ப்பு. காவேரி டெல்டா மக்களே அதிக அளவுல தண்ணீர் வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. தொடர்ந்து நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.